மதுரையில் அரிட்டாபட்டி பற்றி எல்லோருக்கும் தெரியும். அரிட்டாபட்டி பல்லுயிர் தலத்தை அந்த மலையை அடித்து தகர்த்தெறிவதற்காக அந்த கிரானைட் அதிபர்கள் முற்பட்ட பொழுது அதை தடுத்து நிறுத்தி அந்த அரிட்டாபட்டி மலையை காப்பாற்றி இன்றைக்கு தமிழக அரசு அதை பல்லுயிர் மரபு தலமாக, பாரம்பரிய தலமாக அறிவித்திருக்கிறது. அப்படி நான் அங்கே கலெக்டராக இருந்த பொழுது அந்த மலை காப்பாற்றப்பெற்றதென்றால் அதற்கு ஊற்றுக்கண்ணாக இருந்த ஒரு இளைஞர், அவர் அங்கே மக்களை திரட்டி என்னிடத்திலே மனுக்களை கொண்டு வந்து அளித்தார். அந்த இளைஞர் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக இறந்து விட்டார். அந்த மகத்தான அந்த மலையை காப்பாற்றுவதற்கான பங்களிப்பை செய்த அந்த இளைஞருடைய தாயாரும் சகோதரியும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆ, அந்த இளைஞருடைய பெயர் ரவிச்சந்திரன். எனவே மறைந்த அந்த ரவிச்சந்திரனை கௌரவிக்கின்ற வகையில் அவருடைய தாயாருக்கும் சகோதரிக்கும் எங்களால் இயன்ற, குறிப்பாக நம்முடைய அருமை நண்பர் பாட்ஷா அப்பா பதிப்பகத்தினுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் பத்தாயிரம் ரூபாயை நாங்கள் அளிக்கிறோம்.
அரிட்டாப்பட்டி மறைந்த ரவிச்சந்திரனின் அவரது தாயாரிற்கு மாண்புமிகு இயற்கை பாதுகாவலர் விருதானது வழங்கப்படுகிறது.
அரிட்டாப்பட்டியை பாதுகாத்த மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அவர்களின் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய தாயார் அவர்களுக்கும் ஒரு முறை கரகோஷம்.